வணக்கம். இன்னைக்கு அதிகமாக வேதனையோட பகிரப்படுற ஒரு பகிர்வு, பொள்ளாச்சியில் நடந்த 60 பெண்களுக்கு பாலியல் கொடுமை. அதை வீடியோவாக பதிவு பண்ணி அவங்கள பிளாக்மெயில் பண்ணி பணம் சம்பாதிச்சது. சபரி, சதீஷ்குமார், திருநாவுக்கரசு, 4 பசங்க. அதே வயசுள்ள 4 பசங்க தான் இந்த பகிர்வனை மனவேதனையோடு முகப்புத்தகத்தில் பகிர்ந்துட்டு இருக்காங்க. முகப்புத்தகத்தில் நல்ல விஷயம் நடக்குது, இது இவ்வளவு கேவலமான தவறான விஷயங்களும் நடக்குது. இந்த தவறுக்கு நான் முழுக்க முழுக்க அந்த 4 பசங்களை காரணம் சொல்லவே மாட்டேங்க. 3 விஷயங்கள் இருக்கு. ஒன்று இச்சமுதாயம், இரண்டாவது பெத்தவங்க, மூன்றாவது அந்த பெண்கள். எப்படின்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் இந்த சமுதாயம்ங்க. சீரியல் ஆகட்டும் திரைப்படமாகட்டும், இப்போ ஒரு நாய் எடுத்தால உஷா உதப் 90 mlங்கிற கேவலமான ஒரு படம். அந்த படத்துல பெண்கள் இவ்வளவு படு ஆபாசமா நடிச்சிருந்தா, படு கேவலமா பேசியிருந்தா எந்த ஆம்பளை பசங்க பெண் பிள்ளைகளை மதிப்பாங்க? யோசிச்சு பாருங்க. கொஞ்சமாவது பெண்மையை மதிக்கிறதுக்கு கத்துக் கொடுக்க வேண்டாமா? கொஞ்சமாவது பெண்களை கௌரவிக்கிற மாதிரி படம் எடுக்க வேண்டாமா? இரண்டாவது பெத்தவங்க, ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் பெற்ற பெற்றவர்களே, நான் கண்டிப்பாக இதை சொல்லித்தான் ஆகணும். நீங்க என் மேல கோவப்பட்டாலும் பரவாயில்லை. நீங்க எல்லாரும் இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னா, பசங்க படிச்சு மார்க் எடுத்தா போதும், நல்ல வேலைக்கு போய் லைஃப்ல செட்டில் ஆனா போதும் தான் நினைக்கிறீங்க. தவிர அவங்களுக்கு பண்பாடுங்கிறது ஒண்ணு வளருதாங்கிறது அறவே நினைக்க மாட்டேங்கிறீங்க. படிப்பு என்பது நம் அறிவை வளர்க்க வேண்டும், பகுத்தறிவு என்பது நம் பண்பாட்டை வளர்க்க வேண்டும். நீங்க எங்கெங்க பண்பாட்டை வளர்க்குறீங்க? மார்க்கு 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 மார்க் எடுத்தா போதும் தான் நினைக்கிறீங்க. தவிர அவங்க மன ஆழத்துல சமுதாயத்தில் உள்ள தவறுகளை சுட்டி காட்டி பெண்கள் கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி ஒழுக்கமா வாழணும்னு யாராவது எந்த பேரண்ட்ஸாவது கற்றுக் கொடுக்குறீங்களா? எந்த நேரம் பார்த்தாலும் அவங்கள அந்த 5th standard, ஏன் 1ஆம் கிளாஸ்லேருந்தே இப்போ ஆரம்பிச்சிருங்க, எல்கேஜி யூகேஜிலேருந்தே படிப்பு படிப்பு படிப்பை தான் பார்க்குறீங்க. தவிர பண்பாடு, அந்த குழந்தை பண்பாடோட வளருதா, சக மனுஷங்க கிட்ட அன்பா பேசுதா, பாசமா பழகுதா, பெண் பிள்ளைங்க கிட்ட தவறான தொடுதல் சரியான தொடுதல்ங்கிறத பத்தி சொல்லி கொடுக்குறீங்களா? எதுவுமே கிடையாதுங்க. படிச்சா போதும், மார்க் எடுத்தா போதும். ஆனா அவங்களோட தவறான நடவடிக்கையால அந்த படிப்பு பாழா போகுது, அவங்க வாழ்க்கை வீணா போகுது. இப்ப இந்த 4 பசங்க எல்லாமே படிச்ச பசங்க தான். என்ன ஆச்சு? வாழ்க்கையே நரகம் ஆயிடுச்சு, நாசமா போச்சு. மூணாவது இந்த பொம்பளை பசங்கிட்ட வரேன். கண்ணே, தயவு செய்து உங்க அம்மாவா உங்க அக்காவா நான் உங்க வீட்டு பொண்ணா நினைச்சு சொல்றேன்.
நீங்க எல்லாரும் என்ன தெரியுமா பண்றீங்க? சில சில பெண் பிள்ளைகள் தான், எல்லாரையும் நான் குறை சொல்லலாமா, தப்பா நினைச்சிடாதீங்க. ஒரு பையன் ஸ்மார்ட்டா ஒரு உயர்தர காரோ பைக்கோ வச்சிருந்து உங்ககிட்ட கொஞ்சம் ஓவரா பாசம் காட்டுற மாதிரி பேசினா உடனே நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, அவனை முழுசா நம்பிடுறீங்க. ஏன்னா அந்த டைமுக்கு நீங்க படிக்கிற வரைக்கும் உங்களோட கை செலவுக்கு பாக்கெட் மணிக்கு ஒரு ஆள் தேவைப்படுற அந்த சிந்தனை தான் உங்களுக்கு வளருது தவிர, சில பெண்கள் உண்மையாக நேசிச்சு ஏமாந்து தன்னை வாழ்க்கையை நாசம் பண்ற பெண்களும் உண்டு. சில பெண்கள் இந்த நேரத்துக்கு நமக்கு இவங்க பயன்பட்டுட்டுன்னு தன்னை அர்ப்பணிக்கிற பெண்களும் உண்டு. இதுல ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. கேரளால ஒரு பையன் இதே முகப்புத்தகத்துல ஒரு பொண்ணு கூட நுங்கம்பாக்கங்க, அந்த பொண்ணு தெரியுங்க நர்ஸு, அது கூட பழகியிருக்கான் ஒரு வருஷமா ஃபேஸ்புக்கில் பழகிட்டு திடீர்னு நீ கேரளாவுக்கு வா உன்னை பார்க்கணும்னு சொல்லவும் இந்த பொண்ணு தனியாக கேரளாவுக்கு போயிருக்கு. அங்கே அவன் லாட்ஜில் ரூம் போட்டிருக்கான். இந்த பொண்ணுக்கு தெரியாமல் 4 அவனோட ஃப்ரெண்டுங்களை உள்ள அந்த ரூமில் வச்சிருந்துருக்கான். இந்த பொண்ணு போனோடனே அந்த 5 பேரும் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்ணி அந்த பொண்ணு இறந்துருச்சு. ஏங்க, இப்ப இருக்கிற காலகட்டத்துல கூட பிறந்த அண்ணன் தம்பி கூடவே தனியா அதிக தூரம் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணக்கூடாதுங்கிற சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க அறிமுகம் இல்லாதவங்க கூப்பிட்டா உடனே யார்கிட்டையும் சொல்லாம போகலாமா? யோசிச்சு பாருங்க. ஒரு பையன் தன்னை உண்மையா நேசிக்கிறானா அவங்க அந்த பொண்ணு என்ன சொல்லணும்னா, உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட பொண்ணு கேளுங்க, இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பெரியவங்களை கூட்டிட்டு வந்து என்கிட்ட பேசுங்க, அப்படிதான் சொல்லணும். தவிர இந்த பதிவுல ஏன் இதை சொல்றேன்னா, இனிமேலாவது தயவு செய்து இளவயது பெண்களை யாராவது உங்களை லவ் பண்றேன் காதலிக்கிறேன்னு சொன்னா உண்மையான காதலாக இருந்தால் அவர்களை நேரில் வந்து உங்க வீட்டுல பார்க்க சொல்லுங்க, பேச சொல்லுங்க. நீங்களாம் யாரையும் நம்பி தனியா அவ்வளவு தூரம் போகாதீங்க. இந்த சமுதாய சீர்கேடுகளுக்கு எல்லாருமே ஒரு காரணம் ஆயிடக்கூடாது. அதனால இப்ப இந்த 4 பசங்க கிட்ட வரேன், ஏன்பா உண்மையிலேயே அந்த பொண்ணு உன்னை விரும்பி இருந்து நீ இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை அந்த பொண்ணுக்கு செஞ்சிட்டு இருந்தா உன் மனசாட்சி உன்னை கேள்வி கேட்காத? நீ செய்த பாவம் உன் குடும்பத்துக்கே, உன் குடும்பமே பலியாகுமேப்பா. உங்க 4 பேருக்கு இதுல என்ன திருப்தி கண்டீங்க, என்ன சந்தோஷம் அடைஞ்சீங்க? எத்தனை வருஷம் நீங்க இப்ப வந்து இந்த தவறு வெளியில தெரிஞ்சு இப்ப 4 பேர் ஜெயிலுக்கு போயிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்க வெளியில வந்து மட்டும் நிம்மதியா வாழ முடியுமா சொல்லுங்க? இது எவ்வளவு பெரிய அவமானம், உங்க பெத்தவங்களுக்கும் அவமானம், மற்றவங்களுக்கும் அவமானம். நீங்க ஒரு பெண்ணுக்கு செய்யற இழைக்கப்படுற கொடுமை பாவம் பெரிய பெரிய பாவம் அது. ஒரு பெண்ணுக்கு நீங்க செய்யற துரோகமும் இழைக்கப்படுற கொடுமைகளும் ஜென்ம ஜென்மத்துக்கு உங்களை தொடர்ந்துட்டே இருக்கும். ஒண்ணு செய்யுங்கப்பா, தயவு செய்து இந்த கோர்ட்டு இவங்களுக்கு அரசாங்கம் சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இந்த 4 பசங்களும் நீங்களே செத்துருங்கப்பா. நீங்க உயிரோட இருந்து என்ன புண்ணியம்? பெண்களை மதிக்க தெரியாதவங்க, பெண்களை இவ்வளவு வன்கொடுமை செய்யறவங்க, நீங்களாம் ஏன் உயிரோட இருக்கணும்? வேணாம், செத்துருங்க. நீங்க செத்தாதான் மற்ற பசங்களுக்கு இது ஒரு பாடமா அமையும். பெத்தவங்க இனிமேலு பிள்ளைங்க மேல கவனம் செலுத்துவாங்க. தயவு செய்து பெற்றோர்களே, உங்கள் வயசு பசங்களுக்கு மேல ஒரு கண்ணோட்டம் வைங்க, கவனம் செலுத்துங்க. இப்ப படிப்பு படிப்புன்னு சொல்லி அவர்களோட படிப்பை அறிவாக்கி விட்டு பண்பாட்டை நாசமாக்கிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், படிப்பு என்பது நம் அறிவை வளர்க்க வேண்டும், பண்பாடு என்பது ஒழுக்கத்தை வளர்க்க வேண்டும். முதல்ல பண்பாட்டை கத்துக் கொடுங்க, அதுக்கப்புறமா படிப்பறிவுக்கு வாங்க. படிப்பறிவும் பகுத்தறிவும் இருந்தா மட்டும்தான் ஒரு மனுஷனை முழுமையாக்கும். இந்த பாலியல் வன்கொடுமைக்கு அதிக காரணம் முழுக்க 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 இந்த சமுதாய சீர்கேடுகள். இப்ப இந்த படம் வந்துச்சு, யாராவது என்ன மாதிரி எல்லாம் சினிமா நடிகைங்க மட்டும்தான் அந்த படத்துக்கு குரல் கொடுத்தாங்க தவிர தனிப்பட்ட மனுஷியா எந்த துறையிலும் இல்லாத எந்த பெண்களாவது அந்த படத்துக்கு குரல் கொடுத்தாங்களா? யோசிச்சு பாருங்க. ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிற எல்லா பெண்களையுமே அந்த படம் தரைக்குறைவா பேசியிருக்கு. அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற பெண்கள் குரல் கொடுத்தாங்களா? இல்லை என் மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்கள் குரல் கொடுத்தாங்களா? இல்லை பெத்தவங்க தான் நீ இந்த மாதிரி வயசு பசங்களை காட்டலன்னு குரல் கொடுத்தாங்களா? யாருக்கு என்ன நடந்தால் நமக்கு என்னன்னு இருக்குது இருந்தால் எப்படி இந்த மாதிரி சமுதாய சீர்கேடுகள் உருவாகாமல் இருக்கும்? முழுக்க முழுக்க இந்த தவறுக்கு எல்லாருமே ஒட்டுமொத்த காரணமாயிட விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நாமளும் இந்த சமுதாயத்தை சீர்திருத்த பாடுபடணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.